வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தில் பாதுகாப்புத்துறைக்காக மிக அதிக நிதி ஒதுக்கீட்டை கொண்டுள்ள முதல் பத்து நாடுகளின் பட்டியல் வெளியாகியுள்ளது. அதில் ஐம்பத்து மூன்று புள்ளி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் டிஃபென்ஸ் பட்ஜெட்டுடன் உக்ரைன் பத்தாம் இடத்தில் உள்ளது. உக்ரைனின் டிஃபென்ஸ் பட்ஜெட் இந்த அளவு அதிகமாக இருக்க காரணம் அந்த நாடு இன்று போரில் ஈடுபட்டுள்ளதுதான். ஒன்பதாம் இடத்தில் ஐரோப்பிய நாடும் நமது உற்ற நண்பனுமான பிரான்ஸ் உள்ளது. ஐம்பத்து ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் டிஃபென்ஸ் பட்ஜெட்டை கொண்டுள்ளது பிரான்ஸ் நாடு. எட்டாம் இடத்தில் ஆஸ்திரேலியா உள்ளது. ஆஸ்திரேலியாவின் டிஃபென்ஸ் பட்ஜெட் ஐம்பத்து ஐந்து புள்ளி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலராக உள்ளது. இந்த பட்டியலில் ஐம்பத்து ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் டிஃபென்ஸ் பட்ஜெட்டுடன் ஏழாம் இடத்தில் உள்ளது ஜப்பான். உலகின் நான்காவது மிகப்பெரிய பொருளாதார சக்தியுமாகும் ஜப்பான். இதில் ஆறாம் இடத்தில் யுனைடெட் கிங்டம் உள்ளது. எழுபத்து ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் டிஃபென்ஸ் பட்ஜெட்டை கொண்டுள்ளது யூகே. இந்த பட்டியலில் ஐந்தாம் இடத்தில் எழுபத்து நான்கு புள்ளி ஏழு ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுடன் வளைகுடா நாடான சவுதி அரேபியா உள்ளது. நான்காம் இடத்தில் எழுபத்து ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் நிதி ஒதுக்கீட்டுடன் இந்தியா உள்ளது. மூன்றாம் இடத்தில் ரஷ்யா உள்ளது. ரஷ்யாவும் ஒரு போரில் ஈடுபட்டுள்ளது. அதனால் ரஷ்யாவின் டிஃபென்ஸ் பட்ஜெட் நூற்று இருபத்து ஆறு பில்லியன் அமெரிக்க டாலராக உள்ளது. இரண்டாம் இடத்தில் உள்ளது சீனாவாகும். இருநூற்று அறுபத்து ஆறு புள்ளி எட்டு ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் டிஃபென்ஸ் பட்ஜெட்டை கொண்டுள்ளது சீன நாடு. உலகிலேயே மிக அதிக டிஃபென்ஸ் பட்ஜெட்டை கொண்டுள்ள நாடு அமெரிக்கா தான். எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது அமெரிக்கா. இதில் இந்தியாவின் பாதுகாப்புத்துறைக்கான நிதி ஒதுக்கீட்டை பார்க்கும்போது போதுமான அளவுதான் என்று சொல்லலாம். காரணம், நமது ஜிடிபி அளவு நான்கு புள்ளி இரண்டு ட்ரில்லியன் அமெரிக்க டாலராகத்தான் உள்ளது. அதே நேரம் சீனாவின் ஜிடிபி கிட்டத்தட்ட பத்தொன்பது ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக உள்ளது. பத்தொன்பது ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் ஜிடிபியை கொண்டுள்ள சீனாவின் டிஃபென்ஸ் பட்ஜெட் இருநூற்று அறுபத்து ஆறு புள்ளி எட்டு ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் தான் உள்ளது. இந்தியாவை விட ஐந்து மடங்கு அதிக ஜிடிபியை கொண்டுள்ளது சீனா. அதன் அடிப்படையில் பார்த்தால் சீனாவின் டிஃபென்ஸ் பட்ஜெட் இந்தியாவின் டிஃபென்ஸ் பட்ஜெட்டை விட ஐந்து மடங்கு அதிகமாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த அளவு இல்லை. எனவே இந்தியா மோசம் என்று சொல்ல முடியாத அளவுக்கு டிஃபென்ஸ் பட்ஜெட்டை கொண்டுள்ளது. முப்பது ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் ஜிடிபியை கொண்டுள்ள அமெரிக்கா வேண்டுமானால் ஒரு ட்ரில்லியன் வரை கூட டிஃபென்ஸ் பட்ஜெட் ஒதுக்க முடியும். இந்தியாவின் அண்டை நாடுகளான பாகிஸ்தான், வங்கதேசம் எல்லாம் மிகவும் குறைவான பட்ஜெட்டை கொண்டுள்ள நாடுகளாகும். பாகிஸ்தானை பொறுத்தவரை சீனா தயாரித்து அவர்களுக்கு வேண்டாம் என்று குப்பையில் போட உள்ளவற்றை வாங்கி வைத்துக் கொள்ளும் வேலையை இப்போது செய்து வருகிறது. வங்கதேசம் ஜாம்பவான் காலத்தில் இருந்த துப்பாக்கியையும் ஆயுதங்களையும் வைத்துக் கொண்டுதான் இந்தியாவை ஏதோ செய்வதாக வாலாட்டுகிறது. ஆனால் மியான்மரின் அராக்கன் ஆர்மியுடன் கூட மோத முடியாமல் பயந்து போய் பாதாளத்தில் ஒளிந்திருக்கும் இராணுவத்தினரை கொண்டுள்ளது வங்கதேசம். வங்கதேசத்தில் மாணவர்கள் போராட்டம் என்ற பெயரில் அங்குள்ள தீவிரவாத குழுக்கள் கலவரத்தில் ஈடுபட்ட போது கூட ஓடி ஒளிந்தவர்களாவர் வங்கதேச இராணுவத்தினர். எனவே அவர்களின் போராட்ட வீரியத்தை பற்றியெல்லாம் அதிகம் பேசாமல் இருப்பதுதான் நல்லதாகும்.
உக்ரைன் ரஷ்யாவை எதிர்த்து போராடுவதையெல்லாம் சொல்லி அதுபோல் இந்தியாவை ஏதோ செய்வதாக கூறுகிறார்கள் வங்கதேசிகள். ஆனால் உக்ரைன் பழைய சோவியத் யூனியனை வலிமையாக்கியதில் உக்ரைனின் பங்களிப்பு மிக முக்கியமானதாக இருந்துள்ளது. அதனால் முன்பும் உக்ரைன் வலிமையான நாடாகவே இருந்துள்ளது என்பது வங்கதேசிகளுக்கு ஏனோ தெரியவில்லை. அதைவிட அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் ஆதரவுதான் உக்ரைன் ரஷ்யாவிற்கு எதிராக இவ்வளவு தாக்குப்பிடிக்க காரணமாகும். ஆனால் வங்கதேசத்திற்கு ஆதரவாக எந்த நாடு முன்வரும்? வங்கதேசம் என்ற ஒரு நாடு உள்ளதென்பதே மிக தாமதமாகத்தான் இன்றைய அமெரிக்க அதிபருக்கு தெரிய வந்துள்ளது. வரைபடங்களை எடுத்து பார்த்தால் வங்கதேசமும் நேபாளும் பூட்டானுமெல்லாம் இந்தியாவின் மாநிலங்களைப் போல்தான் தெரியும். அதனால் அவர் வெகு காலமாக அவையெல்லாம் இந்தியாவின் மாநிலங்கள் என்றுதான் நினைத்துள்ளார். இப்போதுதான் வங்கதேசம் என்ற ஒரு தனி நாடு இருப்பதையே அவர் அறிந்து கொண்டுள்ளார். எனவே வங்கதேசம் உக்ரைன் கதையையெல்லாம் சொல்லிக்கொண்டு இந்தியாவிடம் முட்ட வந்தால் கொம்பொடிந்துதான் போகும். காரணம், உலகளவில் டிஃபென்ஸ் பட்ஜெட் விஷயத்தில் நான்காவது இடத்திலும், ஜிடிபி விஷயத்தில் ஐந்தாம் இடத்திலும், இராணுவ வலிமையில் நான்காம் இடத்திலும் உள்ள நாடாகும் இந்தியா.